இப்போ ஆட்டோ எடுத்தா உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆட்டோ எடுத்தா இப்போ என்னன்னு சொல்லுங்க அப்போ இதுதான் உண்மை கருத்து.
எல்லாருக்குமே புது ஆட்டோ வாங்குறது கனவாக இருக்கும். இங்கே எங்களோட நண்பர்கள் பார்த்தீங்கன்னா புது ஆட்டோ ஒன்று வாங்கியிருக்கிறார். உங்களை பற்றி ஒரு அறிமுகம் உண்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து முல்லை ஜெசி யூடியூப்பில் கூடுதலாக வந்து வாகன வீடியோக்கள் போடுறேன். நீங்கள் இதில் வந்து வீடியோ பார்க்குறாக்கள் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் முல்லை ஜெசி. நான் தான் பிராண்ட் நியூ ஆட்டோ வந்து எடுத்திருக்கிறேன். அப்போ ஆட்டோவை பற்றி அண்ணா வந்து அறிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி இவர் வந்து என் நண்பர் தான். நாங்கள் வந்து யூடியூபர் தானே, நண்பர் தான், ஒரு நீண்ட கால நண்பர்கள்.
அதான்.
அப்போ பிராண்ட் நியூ ஆட்டோ சம்மந்தமாக வந்து பிராண்ட் நியூ ஆட்டோ வாங்க வேணுமன்ற வந்து கனவிட்ட கனவு. இப்போ கூடுதலாக ஒரு புது வாகனம் வாங்கணும்னு சொல்லி கனவிட்ட கனவு.
ம்.
அப்போ பிராண்ட் நியூ ஆட்டோ வாங்க இருக்கிற ஆட்களுக்கு வந்து சில ஆட்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் குழப்பங்களை உண்டு பண்ணி விடுறது. இந்த brand new auto failure model அது இது சொல்லி என்ன காரணம்னு சொன்னால் பழைய மாடல் ஆட்டோவுக்கு வந்து டிமாண்ட் பண்ணுறது. இப்போ அதுதான் உண்மை. அப்போ நான் வந்து இது எடுத்து ஓடி என் சொந்த அனுபவத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன், என்ன மாதிரி எப்படி என்று சொல்லி.
ஓ.
இந்த ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால்
அது மட்டும் இல்லை, என்ன மட்டும் வேறு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியில் படிச்சு கொண்டிருக்கார். படிச்சு கொண்டு இருக்கும் போதே ஆட்டோ எடுத்துருக்காரு.
நான் வந்து யூனிவர்சிட்டி AL வந்து 2023ஆம் ஆண்டு எழுதினான். இப்போ வந்து யாழ்ப்பாணம் ஆர்ட்ஸ் பீடத்துக்கு வந்து தெரிவாயிருக்கிறேன். இப்போ ஆர்ட்ஸு படித்து கொண்டே நான் இப்போ வந்து சும்மா நார்மலாக இப்போ எந்த ஒரு சும்மா ஒரு பொழுதுபோக்கா இல்லை சும்மா ஓடுறதுக்காக நான் எடுத்தது.
படிக்கிறதுக்கு ஒரு இப்போ பிக்மி அதில் போட்டு ஓடினா அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லாபம் பெறும். படிப்பு செலவை சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிக்மி போட்டால் கட்டாயம் படிப்பு செலவு வந்து நாங்களே சமாளித்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன?
யாரையும் வந்து சார்ந்து இருக்க தேவையில்லை. நாங்களே ஒரு சொந்த தொழில் ஒன்றை செய்து கொண்டோம் என்றால் எங்களுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். அப்போ அந்த வகையில் நானும் வந்து எடுத்து நான் ஒரு பிராண்ட் நியூ ஆட்டோ வந்து எடுக்கணும்னு சொல்லி இது எடுக்கிறேன்னு சொன்னால் நேரடியாக நீங்கள் போய் எடுக்க இயலாது. கூடுதலாக நான் நினைக்கிறேன் வடக்கு மாநிலத்திலேயே யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் பிராண்ட் நியூ ஆட்டோ வந்து அதிகமாக வந்து சேல்ஸ் ஆகி கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் வந்து நார்மலாக எடுக்கிறேன்னு சொன்னால் புக் பண்ணி தான் எடுக்கணும்.
ஓகே.
இப்போ போன போக்கில் நேரடியாக போய் எடுக்க இயலாது. நான் நினைக்கிறேன் முந்தி 2019க்கு முதல் நார்மலாக உங்கள்கிட்ட காசு இருக்குது இவ்வளோ லீஸ் அமௌண்ட்னு சொன்னால் நார்மலாக எடுக்கலாம்.
ஆஹா.
இப்போ வந்து நீங்கள் ஆட்டோ எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் புக் பண்ண வேணும். இப்போ வந்து பச்சை கலரும் நீல கலரும் வந்து அவைலபிளாக இருக்குது. சிவப்பும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
கூட யாழ்ப்பாணத்தில் பச்சை தானே. ஓ அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள நாட்டு அஞ்சாபுரங்கள் அங்கால குருநாள் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக சிவப்பாட்டை தான் அடுக்கி விட்டுருக்காங்க.
ஓ, கொழும்பு பக்கம் தான் மோஸ்ட் சிவப்பை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதான்.
ஏன்னா அங்கே அதுதான் மார்க்கெட்.
ம்.
அப்படி இங்கே இந்தியாவில் எங்கட ஏரியாக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கலர் தான் இருக்குது.
இங்கே எங்களுக்கு க்ரீன் தானே இப்போ.
பச்சை அதை விட 1 2 நீல ஆட்டோ நிற்கிறது நான் காண்றேன். நான் கூடுதலாக நான் நினைக்கிறேன் திருகோணமலை அங்கால் சைட்ல இருந்து கூட யாழ்ப்பாணத்தில் வந்து தான் புக் பண்ணி எடுத்துக்கொண்டு போயினோம்.
அதான். ஓ ஓ, அங்கே மட்டக்களப்பு பக்கம் எல்லாம் பெருசா இல்லை.
ஆட்டோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஓ எந்த கண்ணுக்கு முன்னுக்கே நான் பார்த்துறேன், யாரோ திருகோணமலையிலேருந்து வந்து எடுத்துக்கொண்டு போனவ ஆட்டோ.
வெளி மாவட்டத்தில் இருந்தேன்னா ஹோல்ட் பண்ணாங்க எங்களுக்கு, தம்பி ஆட்டோ எடுக்கலாமா, என்ன மாதிரி ப்ரைஸு?
எங்களுக்கு கால் பண்ணுறாங்க. ஓ நான் ஆட்டோ வீடியோ கூட அப்போ எங்களுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் எப்படி எடுத்துனீங்க என்ன மாதிரி எடுத்துனீங்கன்னு சொல்லி. அப்போ நானும் இப்போ எல்லா கோளுக்கும் சொல்லி கொண்டிருக்கிறத விட ஒரு வீடியோவாக பதிவு செஞ்சு போட்டோம்னா மக்களுக்கும் வந்து தெளிவாக இருக்குமெண்டு நான் நினைக்கிறேன்.
ஆ
இது நார்மலாக புக் பண்ணுறேன்னு சொன்னால் 50,000 ரூபா புக்கிங் காசு கட்டணும். 50,000 ரூபா கட்டிங்கன்னு சொன்னால் ஆட்டோட மொத்த விலையில இருந்து பிறகு நீங்கள் ஆட்டோ வேண்டிய அந்த 50,000 ரூபா வந்து கழிச்சு கொண்டு தரணும். என்னென்னு சொன்னால் சில பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது, 50,000 புக் பண்ணோம்னா அந்த காசு திரும்பி வருமா வராதாண்டு.
ஆ ஓகே.
இது வந்து அட்வான்ஸ் தானே, அட்வான்ஸ் கட்டி நாங்கள் இந்த ஆட்டோ வந்து எடுக்கிறோம்னு சொல்லி அங்கே வந்து ஆர்டர் போட்டு எடுக்கிறது.
ஓ. ஆஹா.
அப்போ
அப்போ எத்தனை நாள் இந்த ஆட்டோ தராங்க உங்களுக்கு?
என்னண்டு புக் பண்ணி நார்மலாக எங்களுக்கு வந்து டைம் சொல்லினோம், ஒரு மாதம் வந்து டைம் சொல்லினோம்.
புக் பண்ணி எத்தனை நாள் தருவாங்க?
ஆனால் ஒரு 3 கிழமையிலேயே கொடுக்கணும்.
ஆஹா.
ஓ நார்மலாக என்ன சொன்னால் கூட சொல்லி குறைய கொடுக்கணும். என்ன இப்போ அந்த சொன்ன டேட்டே கொடுக்கத்தானே வேணும்.
ஓகே. ஆ.
நார்மலாக அப்படி செய்து கொண்டிருக்கணும்.
ஓகே. இந்த ஆட்டோ என்ன மாதிரி பாவனை, பெட்ரோல் பாவனை அது எல்லாம் உங்களுக்கு காட்டி சொல்கிறீங்களா?
ஓ இது வந்து பெட்ரோல் பாவனை வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தேகம். என்னுடைய சொந்த அனுபவத்தை தான் நான் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆட்ட கதையை எங்கிட்ட நான் சொல்லலை, என்ற ஓடின சொந்த அனுபவத்தில் சொல்லிட்டேன். இப்போ வந்து நான் இந்த ஆட்டோ எடுத்து வந்து ஒரு மாதம் ஆகுது. இப்போ வந்து 22ஆம் தேதி ஒரு மாதம் ஆகி கொண்டிருக்குது.
ஆ.
24ஆம் தேதி எடுத்த நான் இப்போ வந்து இதுவரைக்கும் வந்து 2000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடிட்டுது. இதுக்குள்ளே நான் வந்து பெட்ரோல் வந்து அளந்த நான் உண்மையில் பெட்ரோல் பாவனைன்றது வந்து ஒரு பிராண்ட் நியூ வாகனத்துக்கு ஓட்டுநர்கிட்ட தான் இருக்குது.
ஆ ஆ. ஆ.
எத்தனை பெட்ரோல் வேலை செய்யணுமன்றது வந்து சும்மா இப்போ பெட்ரோல் 30 வேலை செய்யும், 32 வேலை செய்யணும்னு அப்படி சொல்லல.
ஆஹா.
அது இப்போ நார்மலாக 30லேருந்து 35 அப்படி தான் சொல்லலாம்.
ம்.
என்ன காரணம்னு சொன்னால் ஓட்டுநர் எவ்வாறு ஓடுறார். இப்போ சில பேர் வந்து பிரேக்கில் ஹால் வச்சு கொண்டு ஓடினோம், சில பேர் வந்து கியரை குறைச்சி ஓடுவினோம். இப்போ டிராஃபிக்கான ஏரியாக்கெல்லாம் பெட்ரோல் வந்து கூடி குறைய வேலை செய்யும்.
ஓ.
இப்போ அந்த அளவு திட்டத்தில் நான் வந்து நார்மலாக A9 ரோட்டில் டிராஃபிக் இல்லாத ஏரியாவில் நார்மலாக ஸ்மூத்தாக போய்க்கல பெட்ரோல் சரியாக 35 வேலை செய்யுது.
ஆ ஓகே.
ஓ 35 ரூபா 37. மற்ற ஆட்டோ வந்து 24 அப்படி வேலை செய்யும் நினைக்கிறேன். 24 25 வேலை செய்யும். இது 35 வேலை செய்யுது. நார்மலாக ஷோர்ட் ட்ரிப்புகள் அந்த 300 400 ஓட்டங்கள் இருந்தானே அந்த ஓட்டத்துக்கு நார்மலாக ஒரு 29லேருந்து 31 மட்டும் வேலை செய்யுது.
ஓ ஓ. ஆஹா.
ஓ இது வந்து A9 ரோட்டில் ஓடுறதுக்கு நல்ல ஆட்டோ, நல்ல வடிவாக காற்றுகள் அது எல்லாம் பெறும்.
ஓகே.
நார்மலாக காரில் போன மாதிரி சவுண்ட் எல்லாம் இல்லை, சவுண்ட் எல்லாம் அதிகம் நல்ல ஸ்மூத்னஸான சவுண்ட் வரும்னா ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன்.
ஆ ஓகே. ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க அப்போ.
ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி சவுண்டுன்னு சொல்லி.
ஆஹா.
இதில் உள்ளுக்கெல்லாம் வந்து வித்தியாசமாக வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் முந்தி வந்த ஆட்டோக்களுக்கு வந்து இப்போ இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸான டேஷ்போர்டுகள் வச்சிருக்கணும்.
ஓகே.
அதை விட இதில் வந்து கீபோர்டோட முதல் வந்த ஆட்டோக்கு இங்கே வந்தது.
ஆஹா.
ஓ அதை விட இதில் வந்து சார்ஜ் போடலாம். அந்த சார்ஜ் போடுற பின் இருக்குது, அதை போட்டுட்டு அந்த வாகனங்களுக்கு சார்ஜ் போடுறதுக்கு கொண்டு ஒரு இது ஒன்று வாருது, ஒரு அடாப்டர் மாதிரி உண்டு.
ஓகே. ஆ.
ஓ அதில் போட்டு USB board வரும். அதில் வந்து நாங்கள் வந்து சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். முதல் வந்த மீட்டர் வந்து மேனுவல் தான், இதுக்கு வந்து மேனுவல் தான், கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சிருக்கணும்.
ஓகே.
பாருங்க, 2157 கிலோமீட்டர் ஓடி இருக்கு நான் எடுத்ததுக்கு.
1 மந்த்துக்குள்ள.
ஓ ஒரு மாதத்துக்குள்ள ஓட்டம் கூட, நாங்கள் கூட லாங் ட்ரிப்பில் ஓடி தள்ளுறது.
ஆ ஓகே ஓகே. ஆஹா.
இது வந்து பெட்ரோல் மீட்டர் வந்து டிஜிட்டலில் வந்துருக்கிறான்.
ஆ ஓகே.
ஓ முந்தி வந்து இதுக்கும் மேனுவல் தான், இஞ்சாலயம் ஒரு மேனுவல் மீட்டர் ஒன்று வரும். இது வந்து டிஜிட்டல் மீட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைபர் மோட்டர்.
ஆ ஓகே.
எனக்கும் ஆட்டோவை பற்றி அனுபவம் இல்லை. இப்போ ஒவ்வொன்றையும் ஓடைக்குள்ள வேறு ஆக்கள் பார்த்து பார்த்து சொல்லியிருக்கான்னு எனக்கு வந்து விளங்க அது வலிக்கிட்டுது. அதை விட இதுக்கு மேலே ஒன்று வச்சிருக்கிறான். இது என்னென்னு பார்த்தா இது அந்த உள்ளவர்களை வந்து சாமான எதுவும் வைக்கலாம். இப்போ நார்மலாக அந்த சின்ன சின்ன இதுகள், இது அந்த டேவிட் பெரிசிட்ட கொப்பி.
ஓகே. அந்த
இது இப்போ இது வந்து சர்வீஸ் ரெக்கார்ட் கொப்பி என்று சொல்கிறது.
ஆஹா
சில பேருக்கு வந்து சர்வீஸ் ரெக்கார்ட்ன்றாலே என்னென்னு தெரிகிறே இல்லை.
ஆஹா
உண்மையில சர்வீஸ் ரெக்கார்டுன்றது என்ன சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஒரு வாகனத்தை நாங்கள் பிராண்ட் நியூவாக எடுத்து இப்போ அதை வந்து முறையாக வந்து நாங்கள் வந்து பராமரிக்கிறோமா இல்லையான்றதை வந்து கொம்பனியில் கொண்டே கொடுத்து இப்போ இத்தனை கிலோமீட்டரில் ஓயில் மாற்றி இதை கொண்டே சர்வீஸ் போடணும். இப்போ ஒரு பிராண்ட் நியூ வாகனத்தை வந்து எடுக்கிறதோட மட்டும் நாங்கள் விடக்கூடாது. அந்த கால அளவில் இப்போ நார்மலாக 2500 கிலோமீட்டரில் வந்து ஓயில் மாற்றி சர்வீஸ் போடணும்னா 2500ல் ஓயில் மாற்றி சர்வீஸ் போட்டணும். அதை விட நல்லா கூடி 3000 3500 ஓடைக்குள்ள அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் புகாதல்லும் இன்ஜின் பிறகு இன்ஜின் பிரித்து வேலை செய்ய வேண்டி வரும்.
இன்ஜினுக்கு பிரச்சனை வரும் வலிக்குது. ஓ
அப்போ அதுக்காக தான் இவன் கொடுக்குறான் ஒரு கொப்பி ஒன்று கொடுக்குறான். கொப்பியில் வந்து பதியணும். இந்த ஆட்டோக்கு வந்து முரண்டி இது நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணி காட்டிட்டு இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது சொல்லுவோம்.
ஓகே ரைட். சவுண்டே இல்லையே.
சவுண்ட் இல்லை, இந்த கார் மாதிரி தான். நீங்கள் வேணும்னா மற்ற ஆட்டோவையும் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, இதையும் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க.
அத நைஸா இருக்கு.
ஓ நைஸாக இருக்கும். ஓடைக்கெல்லாம் நல்ல ஸ்மூத்தாக இருக்கும், நார்மலாக இருக்கும்.
ஆஹா
அதை விட இருக்க இன்ஜினை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
ஓகே.
இன்ஜின் வந்து எல்லாம் இப்போ இன்ஜின் வந்து நான் நினைக்கிறேன் முதல் வந்த ஆட்டோவை விட இது கொஞ்சம் வித்தியாசம். எனக்கு பழைய ஆட்டோ நான் வந்து இதுக்கு முதல் வந்து பாவிக்கலை, இதுதான் இந்த முதலாவது அனுபவம்.
ஆஹா
இன்ஜின் வந்து இது வந்து இன்ஜெக்டர் பம்ப் மாடல் என்று சொல்கிறது. இன்ஜெக்டர் பம்ப்னு சொல்லி அந்த எப்செட்டுகள் ஃபெசர் மோட்டர் பைக் இருக்குது தானே, அந்த மோட்டர் பைக்.
ஓ ஆ ஓகே ஓகே.
இதுக்கு வந்து கார்பரேட்டர் இல்லை.
அந்த ஸ்ப்ரே பண்ண வேணும் பெட்ரோலை.
பெட்ரோல் வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லி இதுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புது புது டெக்னாலஜிகள் வந்து வச்சிருக்கிறாங்க.
ஆஹா
இது வந்து அந்த இப்போ இந்த பழைய ஆட்டோ வச்சிருந்தாக்களுக்கு இதுகள் கொஞ்சம் விளங்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ எனக்கும் இது புது அனுபவம் தான்.
ஓகே. பிளக் எத்தனை பிளக் இது?
இது வந்து சிங்கிள் பிளக். முதல் வந்த ஆட்டோக்கு வந்து டபுள் பிளக், இது வந்து சிங்கிள் பிளக்.
ஆஹா
சிங்கிள் பிளக். இது வந்து என்ன மாதிரி இதுன்ற வாரண்டி சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. வாரண்டி சிஸ்டம் இருக்குது தானே, அது வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் 1.5 வருஷம் கொடுக்குறான்.
ஓ
1.5 வருஷம் அல்லது இது 20,000 கிலோமீட்டர் கொடுக்குறான்.
Okay okay.
அது வந்து ஒழுங்காக சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கணும். இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு பிராண்ட் நியூ ஆட்டோ எடுக்கிறோம்னு சொன்னால் அதை நாங்கள் ஒழுங்காக கொண்டு சர்வீஸுக்கு விட்டுருக்கிறோமா, ஓயில் மாற்றிருக்கிறோமான்னு சொல்லி பார்ப்பான். இலங்கையில் உள்ள எந்த டேவிட் பீரிஸ்ன்ற அந்த அங்கீகாரம் பெற்ற சர்வீஸ் கோமல்லையும் கொண்டே நாங்கள் சர்வீஸ் போடலாம். முதலாவது சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ். ஃப்ரீ சர்வீஸோட ஓயில் மாற்றோம். 1000 கிலோமீட்டரில் வந்து இந்த சர்வீஸை வந்து நாங்கள் போட்டு ஓயில் மாற்றணும். இது வந்து முற்று முழுதாக ஃப்ரீ தான். அதை விட ஃபில்டர் மாத்திரன்ட்டு ஒன்று இருக்குது. ஃபில்டர் வந்து கூட 2500 கிலோமீட்டர்லாம் மாற்றலாம். ஃபில்டர் வந்து 1000த்தில் மாற்ற தேவையில்லை.
ஆஹா.
ஃபில்டர் வந்து நார்மலாக 2500ல் மாற்றலாம். ஆட்டோன்ற விலை சொல்லல, என்ன விலைன்றது விலை தான் எல்லாரும் எதிர்பார்த்த விஷயம்.
விலை அதுதான் எல்லாருக்கும் விலை தான் ஒரு முக்கியமான.
ஆட்டோன்ற விலை என்ன? ஆட்டோன்ற விலை நாங்கள் சொல்லல. ஆட்டோன்ற உண்மையான விலை வந்து 19,95,000 ரூபா தான் ஆட்டோன்ற விலை. அதை விட டிரான்ஸ்போர்ட் காசுன்னு உங்களுக்கு வரும். அதை விட புத்தக பதிவு ஆர்எம்பி பதிவு காசுன்னு வரும். ரெண்டும் சேர்த்து எல்லாமா சேர்த்து 20,24,650, 20,25,000 மட்டும் வைப்போம்.
ஆ ஓகே
20,25,000 ரூபா. இது வந்து நம்பர் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் நம்பர் எடுக்கலாம், அல்லது நம்பர் ஓர்டர்லையும் எடுக்கலாம். நான் அந்த இலக்க நம்பர் எடுக்கணுன்றதுக்காக இந்த நம்பர் எடுத்தால் ஒவ்வொரு ஸ்பெஷல் நம்பருக்கும் வந்து காசு கட்டி எடுக்கலாம். நார்மலாக 10,000லேருந்து 30,000 மட்டும் ஸ்பெஷல் நம்பர் கொடுக்குறாங்களா. அப்போ நான் இதுக்கு வந்து 10,000 ரூபா கட்டி ஸ்பெஷல் நம்பர் எடுத்தேன்னா நீங்கள் ஒரு பிராண்ட் நியூ ஆட்டோ எடுத்து சரியாக 2 கிழமைக்குள்ளே உங்களுக்கு வந்து புத்தகம் வரும்.
ஓகே.
புத்தகம் வரைக்கும் கால் பண்ணி சொல்லுவாங்க.
இப்போ ஆட்டோ எடுத்தா உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆட்டோ எடுத்தால் இப்போ என்னென்னு சொல்லுங்க அப்போ இதுதான் உண்மை கருத்து. ஆட்டோ 20 லட்சம் ரூபாய்க்கு ஆட்டோ எடுத்து ஆட்டோவால் லீஸ் கட்டலாம்ன்றது பொய்க்காது. இப்போ ஆட்டோ எடுத்து இப்போ நார்மலாக பாருங்க, ஒரு 7 லட்சம் ரூபா டவுன் பேமெண்ட்டை போட்டு 13 லட்சம் ரூபா லீஸ் போடுறாருன்னு வைங்க.
ஓகே. ம் ம்
நார்மலாக கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு மாதம் கட்டு 40,000 மாதிரி வந்து வைங்க, 40-50.
ஓகே.
அப்போ 40-50 ஆட்டோவால் உழைச்சி எங்களோட வேறு அலுவல்களையும் பார்த்து லீஸ் கட்டுன்றது என்ன? இப்போ எந்த இப்போ இப்போ ஓ நான் வந்து அவ்வளவு இதாக சொல்லலை என்று சொன்னால், இப்போ நானும் ஆட்டோ எடுத்த ஒரு மாதம்தான்.
சரியான டஃப்பாக இருக்குமே. ம்
இப்போ எனக்கும் வந்து இப்போ ஆட்டோவால் உழைச்சி என்ன மாதிரின்ட்டு எனக்கும் தெரியலை.
ம்
நான் வந்து நார்மலாக ஆட்டோவால் அப்போ 20 லட்சம் ரூபாய்க்கு ஆட்டோ எடுத்து லீஸ் கட்டுறதுன்றது கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ நாங்கள் இது வேறு சைட் பிஸ்னஸ் இருந்தால் நம்பிக்கையாக எடுக்கலாம்.
ஓகே ஓகே. வேறு பிஸ்னஸ் செய்து கொண்டு நிரந்தர ஓட்டங்களையும் வச்சுக்கொண்டு இருந்தா அப்படி.
ஓ நோ ஓ வேறு ஓட்டங்களையும் வச்சுக்கொண்டு அப்படி இல்லாட்டி எங்களுக்கு வந்து இப்போ வேறு சப்போர்ட் இருக்கணும். இப்போ நார்மலாக நான் யூனிவர்சிட்டி என்றபடியாக யூனிவர்சிட்டி பிள்ளை ரெண்டு ஆட்டோ தான் பிடி. இப்போ இன்னொரு ஆட்டோக்கு வந்து போக மாட்டேன் தானே.
ஆ ஓ ஓ ஓ ஓகே.
இப்போ அப்படி போய்க்கலாம். நார்மலாக இப்போ எங்கட செலவுகள் அது பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆஹா.
அதை விட நான் நினைக்கிறேன் நார்மலாக இப்போ இந்த ஏபிஜு ஆட்டோ எல்லாம் 18 லட்சம் ரூபா போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ.
18, 18.50 போகுது.
இதோட என்ன கிஃப்ட் தந்தாங்க? உள்வளத்திற்காக காட்டுங்க பாப்போம் என்ன மாதிரி.
உள்வளம் எல்லாம் பாருங்க, உள்வளம் வந்து கொம்பனி சீட் கொம்பனி வளங்கள் மாதிரியே வந்துருக்குது. இது வந்து புதுசாக சேஃப்டி டோர் வச்சிருக்கிறான்.
ஆஹா.
கூடுதலாக அந்த குழந்தை பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போயினோம், அவைக்கு நல்ல பாதுகாப்பு, நல்ல ஒரு பாதுகாப்பு, இடவசதி இருக்குது,
ஓகே ஓகே. ஆஹா. உண்மைதானோ? ஓகே. இப்போ அர்ச்சம் பட்டாலும் நல்ல பாதிப்பு வர உள்ளுக்குள்ள ஆக்குறது.
பாதிப்பு வராது, நல்ல ஒரு பாதுகாப்பு. லீசிங் போட்டால் உங்களுக்கு இன்சூரன்ஸ் வரும். அதை விட அதில் பாருங்க, அதில் பாட்டு பாக்ஸ் பூட்டுறதுக்குரிய இது வச்சுக்கிறான், இடம் விட்டுருக்கிறான்.
ஆஹா. ஓகே.
பாட்டு பாக்ஸ் செட் பாக்ஸ் மாதிரி அதுகள் செய்யலாம்.
ஓ ஓ.
மற்றது இந்த சில ஆட்டோக்களுக்கு வந்து ரிவர்ஸ் கியரும் ஹேண்ட் பிரேக்கும் வந்து வித்தியாசப்படுறது. இது
ஆஹா.
நார்மலாக வார மாதிரி இந்த இடத்துல இருக்கிற வந்து இது வந்து ரிவர்ஸ் கியர், இது வந்து ஹேண்ட் பிரேக்.
இதில் வருது என்ன? ஓகே. ஹேண்ட் பிரேக் அங்கே. Okay okay.
சில ஆட்டோக்களுக்கு இது ரிவர்ஸ் கியர், அங்கே ஹேண்ட் பிரேக்கும் வரும்.
ம் ஓகே ஓகே.
அப்படியும் சில இதுகள் வர்றது. மற்றும்படி நார்மலாக ஓடுது. ஒரு நல்ல ஒரு ஆட்டோ உண்டு.
1 X.
ஒரு 7 லட்சம் ரூபாய் இருந்தால் மிச்சத்தை டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம். நாங்கள் கட்டையில் மட்டும் சொன்னால் எடுக்கலாம். என்னடா இப்போ ஆக குறைய டவுன் பேமெண்ட்டை போட்டோம்டா கட்டு காசு கூட வரும், கட்டு காசு கூட வரும், வட்டி கூட வரும்.
Okay okay.
இப்போ அப்படியெல்லாம் வரும். இப்போ அப்படி வரைக்குள்ள கொஞ்சம் கஷ்டம்தான்.
Okay.
இப்போ நார்மலாக லீசிங் அமௌண்ட்டுகள் போடக்க தெரியும் தானே உங்களுக்கு.
நீங்கள் எடுத்தது என்ன மாதிரி? ஃபுல் கிளாஸா என்ன மாதிரி?
நான் ரெடி காசு கொடுத்தான் எடுத்தேன். ஏன்னா எனக்கு வந்து லீசிங் போட்டு நான் வந்து கட்டையில அது என்னடா இப்போ ரெடி காசுக்கு எடுத்துனான்.
ஆஹா.
அதுக்காக
அதே டிப்ரெஷன் ஆகும் என்ன?
அதுக்காக ஒரு சில சப்போர்ட்டுகளை வந்து எங்களோட வீட்டில் வந்து செய்துச்சுன்னா இப்போ அடைவுகள் வச்சு எடுத்துனாங்களே. என்னன்னு சொன்னால் இப்போ எந்த மைண்ட் செட் என்ன ஜோசிக்கும்னு சொன்னால், அடை வச்சேன்னு சொன்னால் அடைவுக்கு வந்து வட்டி வந்து 12 வீதம், 12 வீதம்.
ஓ. ஓகே.
நாங்கள் வந்து அவன் குறிப்பிட்ட காலத்தை விட முன்னுக்கே கட்டினோம்னா முன்னுக்கு அந்த வட்டி குறைஞ்சு கொண்டு போவோம்.
ஓகே ஓகே.
அப்படி என்றேக்கெல்லாம் நாங்கள் அந்த அநியாயமாக காசு கட்ட வேண்டிய தேவை வராது.
ஆஹா.
ஆனால் லீசிங் அண்டைக்க பெரிய அமௌண்ட்டை கொண்டு நான் லீசிங்கில் போட்டேன்டா முன்னுக்கு கட்டினேன்னா பின்னுக்கு கட்டினேன்னா அதுதான் அமௌண்ட்.
ஓஹோ. ஓகே.
இப்போ இந்த விஷயத்தில் நான் லீசிங் கம்பெனி வந்து குறை சொல்ல வரையில, அது அவன ரூல்ஸ்.
ம்.
எந்த மைண்ட் செட்டுக்கு நான் இப்படி செய்தேன், உங்களோட மைண்ட் செட்டுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மாற்றி செய்து கொள்ளாமே.
ஓகே.
அப்படி மற்றபடி சும்மா அந்த இடையில உள்ள ஆட்கள் சும்மா அதை இதை கதைப்பினம், இது ஃபெயிலியர் மாடல், ஓட்டம் இல்லை, இதுக்கு டிமாண்ட் இல்லை, அது இதெல்லாம் கதைப்பினம்.
ம் ம்
ஒரு கதையை நம்பாங்க. உங்களோட அனுபவத்துக்கு உங்களுக்கு எதுவும் சந்தேகம் சொன்னால் டேவிட் பெரிய சர்வீஸ் கம்பெனி இருக்குது. அந்த சர்வீஸில் முதன்மை பெற்ற அந்த அதிகாரிகள் இருப்பினா அவைகள்கிட்ட போய் நீங்கள் வந்து கேட்டறிஞ்சு கொள்ளலாம்.
ம் ம்.
அண்ணன் இந்த ஆட்டோ ஃபெயிலியர் மாடல்ன்றது உண்மையா ஒஃபீஷியலாக போய் கேட்டறிங்க. சும்மா அந்த இடையில உள்ள அந்த இடத்தர மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களோட வாகனங்களுக்கு டிமாண்ட் ஏற்றுறதுக்காக இது ஃபெயிலியர் மாடல் அது இதுன்னு சொல்லி சொல்கிற அதெல்லாம் பொய்க்காத, அதெல்லாம் பொய்க்காத.
ஓகே.
நேரடியாக நாங்கள் போய் கேட்கலாம். எதுவும் சந்தேகம்னு சொன்னாலும் எனக்கே சந்தேகம் வந்தது. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் இப்போ நார்மலாக ஒரு ஆட்டோ சர்வீஸ் நார்மலாக எந்த வாகனம் சர்வீஸ் போடுறனாலும் சொன்னாலும் கிரீஸ் அடிக்கணும்.
ஆஹா.
இப்போ இந்த ஆட்டோவுக்கு எனக்கு வந்து கிரீஸ் அடிக்கல, ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ன்னு சொல்லி போட்டு ஆட்டோவை மட்டும் கழுவி போட்டு ஓயில மாற்றி போட்டு விட்டுட்டார்.
ஆ ஆ
இப்போ எனக்கும் ஆட்டோவை பற்றி அனுபவம் இல்லைன்னு நான் உங்களுக்கு முன்னுக்கே சொன்னான். அப்போ நான் சரி என்று எல்லாம் சர்வீஸை போட்டுட்டு வீட்டை கொண்டு வந்துட்டு சரி அப்போ என் மச்சான் வந்து ஆட்டோ வச்சுக்கிறார்.
ஆ
அப்போ அவர்கிட்ட கேட்டேன் இப்படி சர்வீஸ் போட்டுட்டு கிரிசுகள் அடிக்கிறது என்ன மாதிரி, ஓ கிரிஸ் ஏன் அடிக்கலன்னு கேட்டு திருப்பி நான் சர்வீஸ் டீலர்கிட்ட கால் பண்ணி கேட்டு அப்போ அந்த சர்வீஸ் கம்பெனியில் கேட்டு அவர் சொன்னார் இந்த ஆட்டோவுக்கு கிரிஸ் அடிக்கிறே இல்லைன்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஓகே.
இப்போ இது வந்து நான் நினைக்கிறேன் ரேசர் மாடல் என்ன சொன்னால் அந்த என்ன சொன்னால் கார்களுக்கு வந்து கிரிஸ் அடிக்கிறே இல்லையா ஒரு சில கார்களுக்கு அந்த அந்த மாடல்னு சொல்லி.
ஆஹா. ஆஹா.
இப்போ இது வந்து இந்தியன் தானே இது. இப்போ இது வந்து சில ஆட்களுக்கு சந்தேகம் இருக்குது இலங்கையின் அசம்பிள்னு. இது வந்து ஒரிஜினல் இந்தியன். எங்களுக்கு வந்து புத்தகத்தில் வந்து இந்தியன் தானே வருது.
ம்.
இதில் வந்து சிஎன்ஜி கேஸில் ஓடணும், இந்தியாவில் ஓடுறதாம்.
ஆஹா.
இங்கே வந்து நான் நினைக்கிறேன் இலங்கையில் வந்து சிலிண்டர் எடுத்து போட்டாங்களோட. இங்கே அங்கே உள்ளுக்குள்ளே பாருங்க எம்டியாக கிடக்கு.
ஓகே. இங்கே அதுக்கான வசதி இல்லை தானே?
ஓ அதுக்கான வசதி இல்லை தானே. அப்போ அதை வந்து எடுத்துருக்கிறான். நான் அதை விட அறிவுறுத்தல் போட்டிருக்கிறான் என்னென்னு சொன்னால், பெட்ரோலை வந்து போத்துகளுக்குள்ள வந்து நிரப்பி கொண்டு ஓடக்கூடாதாம் இந்த ஆட்டோக்கு.
ஓகே.
இப்போ கூடுதலாக நாங்கள் வந்து இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கு வந்து பெட்ரோல் வந்து கொண்டு திரியிறவ. ஆனால் இந்த ஆட்டோக்கு வந்து பெட்ரோலை கொண்டு திரிய வேணாம்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொண்டு போட்டிருக்கிறான். அதை விட சர்வீஸுகள் அதுகள் இதுகெல்லாம் ஒழுங்காக போட்டுருக்கான்.
சரி, இல்லாம சரி, நாங்கள் ஒரு ஆட்டோ ஓடி பார்ப்போம் என்ன மாதிரி.
ஆட்டோருக்கு ஓடி பாப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி அனுபவத்தை சொல்லுவார்.
ஆ,
வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம். சரியான ஸ்மூத்தாக போகுது ஆட்டோ.
என்னென்னு சொன்னால் இது வந்து அந்த முதல் வந்த ஆட்டோக்கெல்லாம் பாருங்கள், ஏபிஜூக்கள் அதுக்கு முதல் வந்த ஆட்டோக்களை பாருங்கள், சரியான சவுண்டாக இருக்கும்.
ஓ ஓ
இதுக்கு வந்து சவுண்டே கேட்கல பாருங்க,
ம், அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாதிரி.
அப்படி அப்படி போகுது.
இப்போ எத்தனை போகிறீங்க?
இப்போ வந்து 25 30 போகுது. நாங்கள் ஒரு 30க்குள்ளேயே 4 கியரும் போட்டு முடிச்சிடணும்.
ஆஹா, அப்போ தான் இன்ஜினுக்கு பாதிப்பு வரா என்ன?
ஓ 70 80 70 மட்டும் ஓவர் ஸ்பீட் ஓடுது. நான் ஒருக்கா ஓடி பார்த்தேன். நான் இப்போ ஆட்டோ வந்து பிராண்ட் நியூவாக எடுக்கிறீங்கன்னு சொன்னால் 1000 கிலோமீட்டர் வந்து முதல் வந்து டெஸ்டிங் ஆயில் ஒன்று விட்டு தான் வரும்.
ஆ ஆ ஓகே ஓகே.
1000 கிலோமீட்டர் வரை நீங்கள் வந்து 40 தாண்டி ஓடாதீங்க.
ஆஹா.
யார்ட்டையும் என் கதையை கேட்காதீங்க.
ஓ
சும்மா ஸ்பீட்டாக ஓடி இப்போ இன்ஜினை வந்து படிய பண்ணணும்.
ம்
இப்போ ஒரு பிராண்ட் நியூ ஆட்டோ வந்து நாங்கள் வந்து 40 தாண்டி ஓடக்கூடாது. 1000 கிலோமீட்டர் வரும் மட்டும்.
ஓகே
1000 கிலோமீட்டர் வந்து ஃபர்ஸ்ட் சர்வீஸ் மாற்றி முதலாவது ஆயில் ஒன்று விடுவாங்க.
ஓகே.
ஆட்டோட வார ஆயில் வந்து டெஸ்டிங் ஆயில்.
ஆஹா
இப்போ அந்த ஆயிலுக்கு வந்து இன்ஜினுக்குள்ள அந்த பிசுறுகள் அந்த அது இதெல்லாம் வரும். இப்போ அதெல்லாம் கழுவுப்பட்டு முதலாவது டெஸ்டிங் ஆயிலோட வெளியே வந்துடும்.
ஆஹா ஆஹா.
அதுக்கு பிறகு தான் ஆயில் மாற்றின பிறகு நீங்கள் நார்மலாக ஓடலாம்.
ஓகே.
ஓ நார்மலாக 40ல் ஓடினீங்கன்னு சொன்னால் பெட்ரோலும் ஒரு 35 வேலை செய்யும்.
ஆஹா,
அப்படி என்ன சொல்லுங்க, அப்போ ஸ்பீடாக ஓட பெட்ரோல் கூட தானே வேலை செய்யும்.
அதான் உண்மைதான்.
இப்போ உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்கு ஆட்டோ?
ஆட்டோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் மட்டுக்கு எனக்கு பிடிச்சிருக்குது. வேறு லெவலில் இருக்குது.
இப்போ பின்னுக்கு இருக்கிற நல்ல இது இது காற்றெல்லாம் பெறுதா?
ஓ, நான் சாஃப்டாக இருக்குது. ஓ
நல்ல காற்று, ஏசி தேவையில்லை, நார்மலாக போகலாம்.
ஓ, கார் எடுக்கிறதுக்குமே ஆட்டோ எடுக்கிறது வேறு வேலை போல.
கார் என்ன சொல்லுங்க பாப்பா, ஆட்டோ வந்து செலவு குறைவு, கார் வந்து செலவு கூட.
ம்,
இப்போ எங்கட இப்போ நார்மலாக வந்து விரலுக்கு ஏற்றதான் பீக்கம்னு சொல்கிறது.
அதான் உண்மைதானோ.
இப்போ எங்கட தராதரங்களுக்கு ஏற்ற மாதிரி செயற்படணும். அதை விட எனக்கு கூடுதலான ஆட்கள் அட்வைஸ் பண்ணது 20 லட்சத்துக்கு ஆட்டோ எடுத்ததுக்கு என் நம்பி கார் எடுத்துக்கலாம் ஒரு 5 லட்சத்துக்கு.
ஆஹா.
கூடுதலான ஆட்கள் 100க்கு 90 வீதமான ஆட்கள் அப்படி தான் சொன்னது.
ஆ ஓகே ஓகே.
இப்போ நான் அதை வந்து அக்செப்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ எந்த இதுக்கு என்ன தோணுதோ நான் அதை தான் செய்யணும். இப்போ ஆட்டோ எங்க அதை கேட்கலானே, எங்கட மனதுக்கு என்ன சொல்ல.
ஓ, அதான். ஓ ஓ, உண்மைதான் அது.
இப்போ ஆட்டோ வந்து பிராண்ட் நியூ, 1000 பேர் 1000 கதைச்சாலும் இது வந்து பிராண்ட் நியூ வாகனம்.
ஓ ஓ ம்,
பிராண்ட் நியூவுக்கும் செகண்ட் ஹேண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
உண்மைதானோ.
அடுத்தது ஒரு 5 வருஷத்துக்கு நம்பி ஓடலாமா என்ன?
5 வருஷம் கை வைக்க தேவையில்லை, 5 வருஷம் கை வைக்க தேவையில்லை. அந்த இப்போ சிலவளை நல்லா ஓடி தள்ளிட்டோம்டா, ஒரு 5 வருஷம் வாரத்துக்கு இடையில 70,000 80,000 ஓடிட்டோம்டா
ஆ.
டயர் மாற்ற வேண்டிய இடத்துல டயர் மாற்ற தானே வேணும்.
ஓ! அதானோ.
டயர் 35,000 மாற்ற தான் வேணும்.
ம்.
ஒரு சில இதுகள் மற்றபடி நார்மலாக பாவிக்கு நார்மலாக வந்து இந்த இப்போ என்ன சொல்லுவாங்க, அவன் செகண்ட் ஹேண்ட் வாகனத்தை எடுத்து கராச்சில் நிற்கிறேன்டா, கராச்சில் நிற்கிறதுக்கு வேணும் ஒரு நாள் ஃபுல்லாக, அதுகளோட மினக்கட்டு கொண்டு நிற்கணும்.
ம். உண்மதானோ. ம்.
அதுக்கு இது பரவாயில்லை.
அதான்.
சில கார் எடுக்க போறன்றாங்க, கார் எடுக்கட்டும், அது அவை அவை விருப்பம்.
அதான். ஆனா கார பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் போடுற சரி, அந்த ஆயில் மாத்துற சரி, எல்லாத்துக்குமே சரியான செலவு.
ஓ எல்லாத்துக்கும் சரி. இப்போ நார்மலாக மோட்டார் பைக்குன்ற டபுள் ரேட் இதுக்கு முடியுது ஆட்டோக்கு. இப்போ மோட்டார் பைக்குக்கு சர்வீஸ் போடுறதுக்கு எவ்வளோ?
ஆஹா.
800 ரூபா.
ஓ! ஓ!
ஆட்டோக்கு 3000 ரூபா சர்வீஸ் போட்டு. இது ஆட்டோண்ட ஓயிலண்ட விலை வந்து 2 லிட்டர் ஓயில், இன்ஜினுக்கு மட்டும் ஓயில் விடுறதில்ல, டிஃபரன்ஸருக்கும் விடுறது ஓயில்.
ஆஹா.
இன்ஜினுக்கும் டிஃபரன்ஸருக்கும் சேர்த்து 2 லிட்டர் ஓயில் 5000 ரூபா டேவிட் பீரிஸுன்ற ஓயில்.
ஆ okay, okay.
இப்போ 5000 சர்வீஸுக்கு 3000 8000. நான் நீ எந்த இடத்துல சர்வீஸ் போடலாம் தானே, கொண்டே தானே போடணும்.
அதான்.
எப்படியும் 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஓயில் மாற்றணும்.
ம்.
2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா 10,000 ரூபா முடியும் ஓயில் மாற்றி சர்வீஸ் போடுறதுக்கு.
ஆ ஓகே, ஓகே. ஆஹா.
இந்த வாகனத்தின் அந்த இது கூட கூட ஓ ஆட்டோக்குரிய ஓயில் இருக்காது.
இதுக்காண்டே தனி ஆயில் இருக்கா?
நான் நினைக்கிறேன் 40 டிஆ இருக்கணும் அப்படின்னு ஏதோ சொன்னவ.
ஆஹா.
அதை விட அந்த இது புக் ஒன்று இருக்கு தானே, அந்த புக்கில் எல்லாமே வந்து ஹைட் பண்ணி போட்டிருப்பினோம், எல்லாம் போட்டிருப்பினோம்.
ஆ ஓகே.
அப்போ அதுக்குரிய ஓயில் இருக்குது. நார்மல் ஓயிலும் விடலாம். ஆனால் இது பிராண்ட் நியூக்கு வந்து கம்பெனி ஓயில் விட்டால் மட்டும்தான் புரண்டி தருவான்.
ஆஹா.
1.5 வருஷம் இன்ஜின் புரண்டி அல்லது 20,000 கிலோமீட்டர் 6 மாதம் வந்து பொடிக்கு புரண்டி கொடுக்கணும்.
ஆ okay, okay.
நான் வந்து மாங்குளத்தில் இருக்கிறேன். இப்போ இங்கே ஆட்டோ இங்கே வந்து எடுத்தேன் நான் ஆட்டோ,
ஆஹா.
நல்ல ஆட்டோ. ஆட்டோ எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிடியோசனமாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இது பெட்ரோல் டேங்க் வந்து 8 லிட்டர், 8 லிட்டர் டேங்க்.
ஆ.
மேட்டெல்லாம் உள்ள வச்சா நான் இது எல்லா கராஜ்காரரும் இந்த ஆட்டோ செய்ய மாட்டேன். என்ன சொன்ன யாருக்கு வந்து டேவிட் பீரிஸ் இந்த ஆட்டோ கம்பெனி கராஜ்காரருக்கு தானே அனுமதி கொடுத்த கராஜ்காரருக்கு வந்து டேவிட் பீரிஸ் வந்து ஒரு ட்ரைனிங் கொண்டு கொடுக்கும்.
ஓ! ஆ.
இப்போ தங்களோட கம்பெனியில் கூப்பிட்டு ட்ரைனிங் கொண்டு கொடுக்கும். இதுக்கும் பழைய ஆட்டோக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், இது வந்து இப்படி தான் செய்யணும்னு சொல்லி டேவிட் பீரிஸ் ட்ரைனிங் கொடுக்கும். அவன் மட்டும் தான் இது வந்து சென்சார் மாடல்ன்றதை எல்லாரும் பார்க்க இயலாது.
ஆஹா.
அந்த அதோட அனுபவப்பட்டாக்கள் ட்ரெயின் பண்ணினாக்கள் மட்டும் பார்த்த ஏன்டா பொதுவான கொண்டே கண்ட இடத்துலையும் கொடுத்து விட்ட மாட்டா பழுதாக்கி விட்டுருவாங்க,
ஓகே. இப்ப இன்னும் நிறைய செலவாயிடும் உங்களுக்கு.
இன்னும் செலவாக்கி விட்டுரும்.
ஆஹா.
இப்போ அந்த விஷயங்களை நாங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து யோசிச்சு சொல்லணும்னு நினைக்கிறேன். இதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ம். யா.
கூடுதலாக புது ஆட்டோ எடுக்க போகிறன்றாக்களுக்கு இந்த வீடியோ ஒரு பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
சரி என்ன, ஓகே, நன்றி.
ஓகே, ஓகே. நன்றி, நன்றியா.
இன்னும் ஒரு இதில் சந்திப்போம்.
வீடியோல சந்திப்போம். ஓகே.
சரி.